வந்தாச்சையா உரங்காமட்டிக்கு.
ஆமா.
தை மாதம் மூன்றாம் தேதி.
சரி.
உரங்காமட்டி மஞ்சு விரட்டு அறிவிப்பு போட்டாச்சையா.
ஆ ஆ. எது?
அண்ணே எனக்கு சகல வித்தையும் கத்துக் கொடுத்த வரைக்கும் முத்துராசு முத்துராசை கூப்பிட்டுக்கிட்டு மாடு பிடிக்க போகணும்.
ஆ ஆ ஆ இருக்கானா? சரி. ஆ ஆ ஆ சரி.
டே முத்து,
அந்த சேதுபதி ஐயா அழைத்தார் என்று ஐயா அழைத்தார் என்று நான் ஓடி பாரே நானும் முத்துராஜா.
ஹலோ அடோ சேதுபதி சேதுபதி அழைத்தார் என்று அழைத்தார் என்று அதிவேகமா நான் தான் ஓடி வா ரீ டி டி.
அழைத்தார் என்று அழைத்தார் என்று.
டே முத்து, நல்லா இருக்கியா?
அண்ணே நல்லாவே நல்லா இருப்பேன்.
நல்லா இருப்பியா?
ம்
வயக்காட்டுல செய்யற வேலை கேட்கலடா, நன்றாக இருக்கின்றாயா?
ஆ நன்றாக இருக்கின்றேன் ஐயா.
அடே அப்பா, கம்பர் விட்டு புள்ள.
பெரிய கம் ஆமா கம்பர் விட்டு கட்டு பிள்ளை நீ.
நானா நான் அப்படி சொல்லவே இல்லடா.
சரி விடுப்பா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நாசமா போயிட்டேன் அப்படின்னா நாசமா போயிட்டேன்னு சொல்லு.
நாசமாக போயிட்டேன். சரி நாசமாக போயிட்டேன்.
அப்படி சொல்லாத முத்துராசு.
கோயில் வாசல்ல ஏன்டா நல்லா வார்த்தை பேச வர?
டேய் நீ நல்லா இருக்கணும்டா முத்துராசு.
ஐயோ பொறுமையாக அடிப்பா, நீ பொறுமையாக அடிச்சாவே இங்கே எரியுதுடா சாமி.
நான் உன்னை அடிச்சனா?
இல்லை வேற என்ன பண்ணீங்க இப்போ?
நான் உன்னை அடிச்சனா?
வேணா என்ன முதல்ல
ஆத்தா பார்த்துட்டு இருக்காடா.
அது போட்டுட்டாங்க. உன் ஹைட்டுக்கு மேலே கோபுரம் தான் தெரியும், கீழே சாமி தெரியாது.
டேய் முத்துராசு, இன்னைக்கு என்ன நாள்?
ஓய் தை மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை தாங்கள் மகனுக்கு ஐந்தாவது பிறந்த விழா ஆடோகலமாக நடந்து வருகிறது.
என்ன கிழமை? என்ன விசேஷம்? வர வழியில பாத்தியாடா?
பார்த்தனே, ரோட்டை தான் பார்த்தேன்,
என்னடா பார்த்த? டேய் சக்கம்பட்டியில பாத்தியா?
சக்கம்பட்டில் பார்த்தனே.
என்ன பார்த்த?
நாட்டு மக்கள் அனைவரும் தாங்கள் இல்லத்தை நோக்கி சென்று கொண்டு வருகிறார்கள்.
எதற்காக
தாங்கள் மகனுக்கு பிறந்தநாள் விழாவுக்கு பரிசு அவரவர்கள் கொண்டு வருகிறார்கள்.
அப்படி சொல்றேன்? எனக்கு அப்படி இருக்கா?
என்ன கொடுக்கா?
டேய் டேய் முத்துராசு, தை மாதம் மூன்றாம் தேதி நிறைந்த வெள்ளிக்கிழமை, என் மகன் வெள்ளச்சாமிக்கு ஐந்தாவது பிறந்த நாள் விழா வீட்டில கோலாகலமா நடந்து கொண்டிருக்கின்றன.
ஓய் மூன்றாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. ஆமா நடந்து கொண்டிருக்கின்றன.
ஆனா கையில சல்லி பைசா காசு இல்லடா.
ஆனா எப்படி இருக்கும் இப்படி இருந்தா?
நம்மளாம் யாரு?
குடியார பயலு, பிடிகார பயலுக.
டேய் பிடிக்காரனுங்க, மாடுபிடி வீரனுங்கடா.
ஆமா எப்ப மாட்டை இங்கே தான் பிடிப்பியா?
பழக்க தோசம் முத்துராசு. டேய் முத்து, அங்க பாத்தியா?
எங்கடா பிடிக்கிற? ஓய் எங்க தெரியுது?
தெரியுதா? என்ன தெரியுது?
என்ன தெரியுது? கோயில் தெரியுது.
எவன் மண்டாட்டி இப்ப தெரியும் அவங்களுக்கு தெரியும்.
ஆ மாடு தொழுவில் வருதுடா,
ஆ மாடெல்லாம் கூட்டம் கூட்டம் வந்துட்டு இருக்கு.
வந்து கொண்டு இருக்கின்றன.
வெள்ளை மாடு, செவல மாடு, என்ன கொக்கால?
காரி மாடு, ரோஸ் கலர் மாடு. என்ன ஓத்தாங்க அம்மாங்கிற?
டேய்
ஓய்
இல்லனே, இவன் தெக்கால போனேன்.
ஆ அதை பார்த்துட்டேன்.
ஏண்டா டேய், என்ன பார்த்தா என்ன நினைச்ச?
ஓய்
மாடு மாதிரி தெரியுதா?
ஆ உங்களை சொன்ன நானே, உன்னை மாடுன்னு சொல்லணா?
நான் மாடாடா? ஆ ஆ ஆ அப்படி சொல்றா.
சரி அப்படியானே சொல்லுவேன். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளு? ஆ ஆ பொறுப்பா
என்னது
ஏனே ஏனே உங்களை அப்படி சொல்லணும், நீங்க கோவப்படாதீங்க.
ஆ என்னடா? சரிடா.
நீங்க யாரு? மாடா?
மாடு இல்லடா.
மாடு கிடையாது, ஸ்ரீரங்கம் யானை.
ம், என்ன யானை?
ஆண்டாள்.
ஆண்டாளு.
ஆண்டாள் தான்.
ஆண்டாளுக்கு பெருமாள் துணை,
பார்வதிக்கு சிவன் தான் துணை.
வள்ளிக்கு முருகன் துணை, இந்த பப்பன் சரத்துக்குமான பொண்டாட்டிக்கு இந்த பிரபாகரன் துணை, நண்பன் நண்பன் கருப்பையாவுக்கு யார் துணை?
ரெண்டு செம்புலியாடு துணை.
டேய் எதுக்குடா?
மேய்ச்சிட்டு தெரியட்டும்.
இல்ல முத்துராசு, உன்னை மாரி ஆள்கிட்ட என் பிறந்தவளை பாதுகாக்கணும்னா நான் தான்டா பாதுகாவல.
ஆ ஆ நீ தான் பாடி ஆகணுமா?
ஆமா.
பிறந்தவ பிறந்தவன் தான்டா புள்ள புள்ள பக்கம் விட்டுறிய.
டேய் முத்துராசு, மாடு வருது, மாடை பிடிக்க போகணும்.
அண்ணே மாடு வருது. குல வழக்கப்படி ஆட்டம் பாட்டத்தோட போகணும்.
குல வழக்கப்படி ஆடல் பாடல்
ஆமா, அதெல்லாம் வேணாம். குல சொல்றாங்க.
ஆ
ஆடுவோமா பாடுவோமா?
ஆடுவோமே ஆடுவோமே.
உறங்கமட்டி நமக்கு ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டி
ஜல்லிக்கட்டு
ஜல்லிக்கட்டு
உறங்கமலை நாம செல்வோமாடா
அட பரங்கமட்டி நண்பா ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு அப்புறங்க மலை நண்பா செல்வமாடா போடுறா.
ஜல்லிக்கட்டு. ஏய்
டேய் தா டிக் ஆ ஆ
யாரும் நாத்துக்கு அடிச்சிருந்தீங்கன்னா மதி மிதிக்கு ஆள் வேணும்னா கூட்டிட்டு போங்க, நல்லா மிதிப்பேன்.
டேய் ஆட சொன்ன என்னடா
என்னடா மனுஷன் மாதிரியே ஆடுற நீ? நான் நீ ஒரு ஸ்டெப்பு வச்சுன்னா மூணு ஸ்டெப்பு நான் வைக்கிற மாதிரி இருக்குது.
ஆடிதானடா ஆகணும்.
உங்க உயரத்துக்கு இப்படிங்கிற நான் ரெண்டு ஸ்டெப்பு வச்சு முடிக்கிறேன்.
உறங்கமட்டி நமக்கு ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு உறங்கமலை நாம செல்வோமாடா.
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு
அடா பரங்கமட்டி அடடா ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு. ஆ
ஐயாவே உதைக்கிறாயா, காலிலே உதைக்கிறேன், அங்கே போய் முட்டியை தூக்குறேன்.
ஆட்டமுடா.
இது ஆட்டம். நீ இங்கிட்டு உதைக்கிற, அவன் அங்கிட்டு முட்டியை தூக்குறியா? அப்போ க்ளோஸ் பண்ணலாம் பார்க்குறீங்களா?
மாடுபுட்டி மாடுபுட்டி வீரநடா வீரநடா மயிலக்கால நாம சூரநடா.
வீரனடா வீரனடா அட மாடு மொழி தா டிக் அட
நீ நின்ன இடத்துக்குள்ளே இப்ப திரும்புற, நான் ஒடியாந்துருந்தா திரும்புற மாதிரி இருக்குது.
டேய் இத்ரா எத்த தண்டியாலும் எப்படி ஆடுறாரு?
எத்தாது
எது கிறக்க வந்துச்சுன்னு வச்சுக்க, ஒரு மாதிரியா டயர்ட் ஆகுச்சுன்னா வந்து லைனுக்கு.
மாமா இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்த உனக்கு காலையில வச்சு தர மாட்டேன்.
உண்மையில வச்சிருக்கேன் மாப்பிள.
ஆ என்னது என்ன சாதம்?
தயிர் சாதம், தயிர் தயிர் தனியா வச்சிருக்கேன்.
ஆமா போக்கஸ்லேயே உட்காந்துருக்கல, சூட்டுக்கு சாப்பிட்டுக்க குளிர்ச்சியா இருக்கும் தொண்டைக்கு காலையில இப்படி இருக்கும்.
தொண்டைக்கு நல்லா இருக்கும்டா. டே முத்துராசு, என்னடா பண்ற?
அண்ணே அண்ணே வேமா ஆடாதீங்க, பொறுமையா ஆடுங்க. லோ ப்ரெஷர் பாட்டுறீ நான்.
நிஜமாலுமே எனக்கு தெரியும்டா, low pressure, sugar, AIDS, ஆஸ்துமா, மஞ்சக்கமலை இதெல்லாம் வராம நல்லா இருக்கணும்டா.
ஏ ஆ sugar ஆமாடா, இதெல்லாம் குடோன் போட்டு
நீ
அப்பா
கேவலமான வியாதி
ஆ அப்படி பார்த்தா உங்களுக்கு தான் முதல்ல
குஷ்டம் தாண்டா வரணும். அட மாட்டு பூட்டி மாட்டு பூட்டி வீரனடா.
வீரனடா. நார்த்தமலை முத்து வச்சு கொன்னையூர் முத்துமாரி கோயில் உண்டியல் திறந்தாச்சு.
உண்டியலுக்கு தான் போடுவாங்கடா.
என்ன நீ வாட்டில் உண்டியல் மாதிரி எப்படி குளுக்குறியடா? பொறுமையா அடா மாடு ஓடி மாடுபிடி வீரனடா.
ஆட மயிலக்காலை நானும் சூரனடா.
ஏண்டா டேய், உன்னை ஆட சொன்னாங்களா இல்லை உண்டியா போக சொன்னாங்களா?
ஏன்னா சத்தியமா நீ இங்கிட்ட வந்து இங்கிட்ட நின்று பாரு போவேன்.
ஏண்டா
அப்படி நிக்கிறதுங்க சத்தியமா பக்கமான ஒருத்தன் கூட தெரிய மாட்டேங்கிறேன்.
நான் என்ன பண்றது, எங்க ஆயப்பன் பத்துட்டாங்க
அது என்ன குண்டியா இல்லை பஞ்சார கூடையாடா? எந்த சொல்றா
தம்பி. ஆனா அதை தினமும் தொட்டுக்குமெல்லாம் தூக்க வர மாட்டேங்குதுல.
என்னமோ இந்த நாடகமே அதுலதான் இருக்குது. அதுலதான் இருக்குது.
டேய் ஏ மாப்பிள, அது சீம குருதுடா.
சீம குருதா பழைய பாலத்து குரு.
டேய் வஞ்சகமத்த உடம்புடா சூத்துத்தி.
ஐயோ எப்ப எதுவும் கொத்தனார் வேலைக்கு போறியா?
ஏண்டா
என்னமோ சாந்தடிக்கிற மாதிரியே பின்னாடி அடிக்கிறேன்னு கேட்குறேன்.
தம்பி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ ஆ அதை இருக்கட்டும்.
மாடு வந்துருச்சு,
வந்துருச்சு.
ஆ
எட்டி பாக்குது.
ஆ
பெட்டிக்காரே, இது யார் மாடு?
ஆ யாரு?
யார் மாடு?
அரசப்ப அரசப்ப மாடியா?
எந்த ஒரு மாடியா?
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்.
மாட்டுக்கு பரிசு இருக்குல்ல, பரிசு சொல்லு.
பரிசு பரிசு இருக்கு. மைக் செட்காரங்க அஞ்சு பவுன் வச்சிருக்காங்க, நாங்க அஞ்சு பவுன் வச்சிருக்கோம்.
என்ன களவாண்டா?
மேல கட்டி விட்டுருக்கோம் பாருங்க, செயினை சங்கிலியை கட்டி விட்டுருக்கோம்.
அண்ணே மைக் செட்டு சார்பாக
ஆமா
சார்பாக
எட்டுக்கு பன்னெண்டு பெட்டி நாலு ஜோடி.
சரி,
ஆமாம்மா நம்ம இசைக்குழுவின் சார்பாக நாலரை பவுன் செயின்.
சார்பாக
ஆமா.
ஆமாம் கேமராமேன்
டே முத்துராசு,
ஹலோ ஹலோ.
கேமராமேன் சார்பாக ரெண்டு கள்ள மிட்டாய் கலப்பு.
ஆ தம்பி தம்பி நீங்க மாட்டை தொட்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தாளவாத்தியார் முத்துக்குமார் சார்பா ஒரு பட்டு வேட்டி, ஒரு பட்டு துண்டு, ஒரு நிலமால பரிவட்டம்.
என்ன கோடி போடுற மாதிரி சொல்றாங்களப்பா.
ஏப்பா
தம்பி, அது இல்லாம மூணு செம்பு ரெண்டு முட்டி பூரா வந்துடும்.
கா கா ஆத்துல கொண்டு போட்டுறலாம்.
கொல்லி வைக்க ரெடி பண்ணிட்டாங்களா?
சரி, நல்ல விஷயம் நண்பா.
டேய் முத்ராசு
இந்த மாடை பிடிக்க நீதான் போகணும்.
டேய்,
உனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு இருக்குதா இல்லையா?
எனக்கு இருக்க மாதிரி உனக்கு இருக்குல்ல.
மஜ்ரு கூட இல்லை.
டேய், என் பழத்தை பார்த்திருக்கீங்களடா?
ஆ பார்த்துருக்கேனா?
எப்படா பார்த்த?
ஒண்ணு கடிக்கிறப்ப புஜ பழத்தடா, புஜ பழத்தை.
டேய் புச்ச பழம்டா. டேய் முத்ராசு, நீ முன்னாடி போய் ஏறு, நான் பின்னாடி வந்து ஏறேன்டா.
ஓய் ஆ ஆமா, தொப்பை அடிக்கும்ல.
டேய், உனக்கு விஷயம் புரியலடி மச்சான்.
ஓய் என்ன மா சொல்லு சகல.
நான் இன்னைக்கு மாத்திரம் அவன் மாத்திட்டாயா?
நான்
டேய், அனுபவத்தை கேட்டு போடுறா.
ஏன்
நீ முன்னாடி வாட்டமா பின்னாடி வாட்டமா?
இங்க என்ன ஹலோ, இங்க என்ன பிரச்சனை?
குண்டி பிரச்சனைப்பா விடுப்பா.
டேய் முத்ராசு, நீ முன்னாடி போய் முகரை காட்டு, மாடு தேய்ச்சி விட்டு போகட்டும்.
சரி. அடடே, ஆஹா, சரி சரி போட்டா
பின்னாடி தும்மலை பிடிச்சிக்கிறேன்டா. நீ பரிசு அவுத்துறா, ஏறா.
அட மாடுமுடி அட வீரனடா வீரனடா.
வீரா.
தொட்டு போடுற கலைய, தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு போடுற கலைய. மாடு வெற்றி பெற்றது. ஏ தோத்துட்டாடா நீ.
ஏண்டா டேய், ஏண்டா உங்க அக்கா டவுசரு?
ஏன் அது போடுறதில்ல.
டேய், உங்க அக்கா டவுசர் போன்ற விஷயம் உனக்கு எப்படா தெரியும்?
அடே அவங்க வீட்டுக்கார் வாங்கி தருவாரு, நீ எப்படா கேட்குற அதை?
ஆ? ஆனா அக்கா டவுசர் போன்ற விஷயத்த மைக்கு போட்ட சொன்ன முத தம்பி நீதான்டா.
தம்பி டேய் அடே ஐயோ, நான் ஒரு ட்ரிப்பு தான் சொன்னேன், நீ ஓராயிரம் ட்ரிப்பு சொல்றியாடா.
சரி சரி, அது கிடக்கட்டும்.
அது கிடக்கட்டு விடு.
என்ன பண்ணீங்க?
மாடு பிடிக்க போனேன், முட்டை வர்றது,
மாடு என்ன பண்ணுச்சு? முட்டை வந்தா நாலு ஆம்லேட் போட்டு தின்னு.
ஆம்லேட் போடுத்துனா
நீதானா முட்டை வருதுன்னு?
டே பாக்கியா வருதுடா, பாயா வருதுடா.
என்ன வருது? பாய வந்தா போட்டு தூங்குடா.
எனக்கு இருக்கிற நிலைமைக்கு இப்போ அப்படித்தான் தெரியுது.
டேய், வீட்டுல மட்டும் நாலு மாடு பிடிக்கிறேன் அஞ்சு மாடு பிடிக்கிறேன்ற எப்படி பிடிப்பீங்க?
ஓய் அதெல்லாம் பிள்ளைக்கறி மாடு. அடியில தண்ணியை தெளிச்சு விட்டு வெள்ளக்கண்ணையை போட்டு உருணுன்னு குன்னுக்கிட்டு பின்னாடி
ஆ, அது கறவை மாடுறா பாய்ப்பல.
அது என்னமோ அந்த மாதிரி மாடு பிடிச்சா தான் நமக்கு உடம்புக்கு ஏற்றுக்குது.
டே முத்ராசு, மதுரைக்காரன்.
ஓய் ஆ நான் மலேசியாக்காரனா, நீ ஏன் பிடிச்ச என்ன முட்டை வருது?
அப்ப பிடிக்க வேண்டியதான ஈர வெங்காயம். மதுரைக்காரன்டா, தெக்கத்தி வீரன்.
சரி போய் மாட்டு மேல ஏறுற, மாடு அத்தோட சாகுது.
ஆ
மாட்டு மேல ஏற மாடு சாவுதா?
மாட்டை பிடிச்சினா
போலாமா?
போலாம்.
முன்னால சீருது மயிலக்கால, பின்னால பாயுது மச்சக்கால, அடக்கி ஆளுது முரட்டுக்கால.
பின்னால பாயுது மச்ச கால, மொரட்டு கால, மொரட்டு கால,
நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமுமில்லை, மாறாத வெற்றியுமாறும். விளையாடுங்க, உடல் பலமாகுங்க, ஆடுவோம்.
விளையாடுங்க உடல் பலமாகுங்க, ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடு.
குடி தொட்டு பார்.
தொட்ட பாரு.
ஆ போடுறா போடுறா.
அப்புறம்
அட குடல் குடல் வந்துருச்சுடா. கட்டுறா
அடே கர்நாடகத்துக்கு பிறந்தவனா இருப்பான் போலடா. இந்த அடி அடிக்கிறேன்டா சாமி.
ஏ முத்ராசு,
ஐயா ஐயோ,
கட்டுறா குடல் குடல் வந்துருச்சு.
என்னை காப்பாத்துறா முத்து.
முதல்ல என்ன காப்பாத்திக்கிறேன்.
விட்றா நண்பனா டேய்.
ஐயோ முதல்ல என்ன காப்பாத்திக்கிறேன்.
ஏண்டா முத்ராசு, ஏண்டா
இந்த கை ஐயோ வலிக்கிறா.
அப்பா போ
டே முத்து, டே ராசு,
குடல் வேற சரிஞ்சு ஓச்சே.
ஆமாண்டா கட்டா முத்து,
கட்டுறா கட்டுறா
இருப்பா இருப்பா.
நெத்தா வருதா?
ஆ போ, கொட்டாமுட்டி வருது.
என் பக்கத்துல புளுத்தி முட்டி
ஏய் புடுங்க வேண்டிய நாளைக்கு வரும். அரை துண்டு பத்த மாட்டேங்கிறா.
துடு
முத்துராசு
விழா கம் விழா கமிட்டியர்கள் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாலு சேலை கேள்றா.
எங்க இருக்காங்க தெரியலடா.
எங்கண்ணே இருக்கிய? எங்கண்ணே இருக்கிய? காண எங்கிட்ட கோயிலுக்குள்ள உட்காந்துருப்பா போல.
சத்தம் கேட்கும்ல சொல்றா.
ஆ துண்டு பத்தலை.
ஆமா,
பழைய சேலை ஒரு நாலு சேலை இருந்தால் கொண்டு வாங்க.
எதுக்குடா?
திருமண சுத்தினாத்தான் உனக்கெல்லாம் சரியாக வரும். அதோட இன்னொரு விஷயம், குடல் சரியாக போகுது,
என் ஈரக்கோல சரிஞ்சு ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறேன், உன் கண்ணுக்கு தெரியலையா முத்துராசு?
ஈரக்குலை சரியாக போதான்.
ஆமாண்டா.
நாலு அண்டா இருந்தால் எடுத்துட்டு வாங்க.
எதுக்குடா?
உன் ஈரக்குலையில ஒவ்வொன்றும் தான் சோடு இருக்கும்டா.
டே முத்துராசு,
நீ அழுகாத, நீ சும்மா பேசினாவே அழுகிற மாதிரி தான் இருக்குது.
ஏண்டா டே முத்துராசு, என் பொண்டாட்டி சொன்னடா முத்து.
என்னப்பா ஏன் பொண்டாட்டின்னு தான் சொன்னா,
நம்ம பொண்டாட்டி என்னடா சொன்ன?
நம்ம பொண்டாட்டி என்ன குத்தலுக்கா விட்டுருக்கிறேன்.
டே முத்துராசு, போகாதீங்க போகாதீங்க,
ஓய் என் கனவா பொல்லாத சொப்பனா நானும் கட்டேன்.
இது கட்டபொம்மை நாடகம்டா.
சி மாத்திட்டனோ.
டே முத்துராசு, போகாதீங்க போகாதீங்க, மாடு பிடிக்க போகாதீங்கன்னு எவ்வளவு சொன்னா என் பொண்டாட்டி பேச்ச கேட்காம போனதுக்கு,
ஓய் ஆ ஆ அடே அழுகாம சொல்ற, என் காதுல வேற மாதிரி கேக்குது.
என் பொண்டாட்டி பேச்ச கேட்காம போனதுக்கு
நீ நல்லா சொன்னாவே ஒரு மசரும் புரியாது.
எக்கோடா முத்துராசு.
எப்பா எக்கோ கட் பண்ணுப்பா, அப்பா வேணாப்பா.
ஆனா கரெக்டா வைக்கிறார்ல.
ஆனா நீ ஒரு தோதா தான் வைக்கிற. சரி சரி.
என் பொண்டாட்டி சொல்ல கேட்காம போனதுக்கு மாடு என்னை எங்கேயும் முட்டிடுச்சுடா முத்துராசு.
ஆ நல்லா பாருங்க மகா ஜனங்களே, ஒவ்வொருத்தனுக்கு மாடு அல்லையில முட்டும், கழுத்துல முட்டும், தொடையில கெண்டைக்காலில் கூட முட்டி இருக்குது.
ஏண்டா? ஆமா.
பாண்டித்துரை இவனுக்கு மாடு எங்க முட்டுச்சான்? இங்கே முட்டுச்சான்.
டேய் நல்லா டப்ஸா கண்ணா அல்லையில முட்டிடுச்சுடா.
டப்சா கண்ணா அந்த வந்துட்டார். அடுத்து மாடு எப்ப மாடு பிடிக்க போறியா நீ? நீ செம்பிளியா?
டேய் முத்துராசு, என்ன மாடு முட்டிருச்சு, ஒருவேளை நான் செத்து போயிட்டேனா
ஓய் சரி, உன் பொண்டாட்டியை நான் பார்த்துக்கிறேன்டா,
சத்தியமா வீட்டை பக்கத்து கூட விட மாட்டேன்டா.
பத்திரமா பார்த்துக்கிறப்பா.
டேய் முத்துராசு, எனக்கு கடைசி ஒரு ஆசை, என் ஆசை நிறைவேற்றி வைப்பியா?
ஓய் என்ன சாமி? ஆ
நான் செத்த பிறகு என்ன தோளு மேல தூக்கிக்கிட்டு நீ ஊர்வலமா போகணும்டா முத்துராசு.
சரி. எது
சக்கமட்டிக்கு.
ஏண்டா உன் கற்பனைக்கு ஒரு அளவு வேணாமாடா?
ஏண்டா
நல்லா யோசி.
சொல்லுடா.
ஒன்று தோலில் தூக்கிட்டு இங்கேருந்து மதுரை சக்கம்பட்டிக்கு.
ஆமாண்டா. சக்கமட்டிக்கு. ஆமாண்டா.
ஆ
நேற்று ரோடு வரைக்கும் தூக்கி போடா.
நீ யார் யா ஒரு ரோடு வரைக்கும் போக சொல்கிற? முதல்ல இவனை தூக்கிட்டு மேடை விட்டு இறங்க முடியுமான்னு வாரு.
ஆ
டே முத்துராசு,
ஓய் மேடை வேற உயரமா இருக்குது. முதல்ல இந்த மேடையில இவனை தூக்க முடியுமான்னு பாத்தியா? எங்க இவன் கையந்த கண கணக்குது ஆத்தி கொண்டுட்டான்ட்டு என்ன?
ஏங்க ஏங்க சாப்பிட்டு தூக்கிறீங்களா?
ஓய், நீங்க சாப்பிடுங்க டிக்காசனோட.
டே முத்துராசு, நான் எதுலடா விட்டேன்?
ஆ, உங்க வாயில விட்டிய.
உன் வாயிலையா?
ஆமா.
டே முத்து, இத்தனை நாளா ஒண்ணு முன்னா பழகணுமே.
அதுக்கு
நான் செத்த பிறகு டே நண்பா, எனக்கு பேச்சு துணை கடை யாரும் இல்ல, நீ என் கூட வந்துடுறியாடா?
ஆ ஓய் சரி, நீ என்ன டூராடா போற, போயிட்டு திருப்பிட்டு வர்றதுக்கு?
டே முத்துராசு, எனக்கு கண்ணெல்லாம் கட்டுது, நாக்கெல்லாம் வர்றது, என்ன தாங்கி புடிடா முத்து.
ஓய் ஆ ஐயோ,
புட்றா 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 நண்பேண்டா,
எம்புட்ரா எம்புட்ரா தின்ன கொடல்ல மயிரேண்டா, நீ பேசாம இருேண்டா. அவன் கொல்ல பாக்குறேன் சாஞ்சுக்கிட்டு நெஞ்சலும் ஆடி ஓடி என்னை பிள்ளை வத்த பொம்பளை மாதிரி ஆக்கிட்டானேடா. ஐயோ நண்பா.
டே முத்துராசு, தாய்க்கு பின் தாரன்னு சொல்லுவாங்க,
அப்புறம் என்ன பொட்டாட்டிக்கு பின்னாடி வப்பாட்டி நான் சொல்லுவாங்க,
வப்பாட்டிக்கு என்னடா அர்த்தம்?
வீடியோ கால் பேசுறீங்களா அதுதான் அர்த்தம்.
டேய் எப்படா பேசுற?
மாட்டிட்டு போடா இருக்கு ரைட்டு யூடியூப் போடுறதா லைவ் போட்டாங்க.
டே முத்துராசு, டே நண்பா, டே முத்து, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது எங்க ஆத்தா செத்து போயிட்டாடா.
ஓய், எத்தனை வயசு வரைக்கும் தாய்ப்பால் குடிச்ச?
உண்மையை சொல்லட்டுமா பொய் சொல்லட்டுமா?
உண்மை உண்மையை சொல்லு.
வெக்க வர கேள்றா.
சொல்லட்டுமா?
சொல்லுப்பா.
வெறும் ஆறு வயசு வரைக்கும் தான்டா
அப்ப அது சாகாம என்ன ஒன்றும் நெஞ்சு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குமே.
எங்க ஆத்தா வீட்டுல.
இல்லை இருக்குது. ஆறு வயசு வரைக்கும் உன் உருவத்துக்கெல்லாம் பத்தாதேடா.
அந்த ஊட்டம் தான்டா முத்து.
ஓய், உனக்கெல்லாம் ட்ரம்முல இல்லடா பீடிங் பாட்டில் மாட்டணும்.
டே முத்து,
ட்ரம்முல அப்புறம் மாட்டேன்
டே முத்துராசு,
விரலுடா, எங்கிட்டு பார்த்தாலும் போட்டு அமுக்குறாட்டா.
டே முத்து, நான் எப்படி எங்க ஆத்தா முகத்தை பார்க்காம அழாதே வளர்ந்ததும் என் மக வெள்ளச்சாமியை நான் பார்க்காம வளர போறேன்டா முத்துராசு.
ஓய், அங்க போ. அது ஏன்டா பேசுறப்ப மட்டும் இங்கேயே வச்சுக்கிற கைய? பழக்க தோசை.
அம்மண்டா முத்து,
அம்மா ஓய்,
டே முத்து, எங்க ஆத்தா போன இடத்துக்கே நானும் போக போறேன்டா முத்துராசு.
திருச்சி மலைக்கோட்டைகிட்ட இருக்குதான், போயிட்டு வா.
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே.
அண்ணன்
அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம்.
அம்மா
நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே. அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் கல்ல சம்பாகி வெள்ளச்சாமி உங்களை விட்டு பாதியில.
நீ சுமந்த பிள்ளை இறகொடிந்த கிள்ளை.
மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழையில்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழையில்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? அன்னை சொன்ன சொல்ல என்று நினைவில் வந்தது, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்தி சொன்னது எங்கே எங்கே?
அம்மா நீ சுமந்த பிள்ளை இறகொடிந்த கிள்ளை. அம்மா
வாழ வைத்த தெய்வம் இன்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனமா. வாழ வைத்த தெய்வம் இன்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ. மீண்டும் இந்த மண்ணில் வந்து பிறக்க வேண்டுமே, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே.
எங்கே எங்கே அம்மா நீ சுமந்த பிள்ளை இறகொடிந்த கிள்ளை.
அட கொண்டுட்டு போத்துக்கோ, நீ குரலே பிடிச்சி நெரிச்சு விட்டான்டா.
ஏன்டா முத்து, டே முத்து,
ஓய் ஐயோ கொல்ல பாக்குறானே அண்ணே.
டே முத்துராசி, எனக்கு எப்படி எல்லா கலைகளும் சொல்லிக் கொடுத்தியோ அந்த கலைகள் எல்லாம் அழிஞ்சு போயிடாம என் மக வெள்ளச்சாமிக்கு சொல்லிக் கொடுப்பியா?
சரி சொல்லி தரப்பா.
சத்தியம் பண்ணு முத்துராசு.
நீ எப்பதான்டா சாபா அப்பா என்னை கொண்டுருவா போல.
டே முத்துராசு, நம்மளை போல கலைஞர்கள் எல்லாமே ஒவ்வொரு ராத்திரியும் படும்
ஓய் பேரழிய போட்டு அடிக்கிறக்குள்ளேயும் உயிர் போய் உயிர் வருது.
அதிலடா முத்துராசு, இந்த ஊர் மக்கள் எல்லாம் திருவிழா கொண்டாடுற வேலையில நம்ம போய் நிகழ்ச்சி செய்வோம் இல்ல, அப்ப நம்ம படும் அவஸ்தை என்னடா முத்துராசு?
ஓய் நிகழ்ச்சி செய்யலாம். ஒவ்வொருவத்துக்கு என்னைய போட்டு அமுக்கிறியா தான் வயிற்றுச்சலா இருக்கு.
ஊருக்காக ஆடும் கலைஞ தன்னை மாறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகளும் அழுவது ஏதி, அட பறவையும் அழகறியாது, போர்க்களம் நீ புகும் போது முள் தேய்ப்பது காலறியாது. மகனே மகனே, கலைக்கொரு தோல்வி கிடையாது, கிடையாது, கிடையாது மகனே வெள்ளைச்சாமி.